வணக்கம். தமிழ் ஆஸ்ட்ரோ லைஃப் சேனல் பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. சனி வக்கர நிவர்த்தி கடந்த ஜூலை மாதத்திலிருந்து மீன ராசியில் 138 நாட்களாக வக்கரகதியில் இருந்த சனி பகவான் இப்போ வக்கர நிவர்த்தியாகி நவம்பர் 28, 2025 முதல் நேர்கதியில் பயணம் செய்ய போகிறார். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அடிப்படையில் 12 ராசிகள் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். குறிப்பாக உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு பதிவு பண்ணுங்கள். மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம், இது சனியுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் 19 வருடம். என்னோட கணக்குப்படி சென்ற பகுதியில் 10 வருடம் நான் எடுத்துக்கிறேன். ஒரு சில பேருக்கு வந்து தசா புத்தி இருப்புகள் 4 வருடம் இருக்கலாம், 6 வருடம் இருக்கலாம், 16 வருடம் இருக்கலாம். உங்கள் சுய ஜாதக தசா புத்தி இருப்பை பொறுத்து. தசாபுத்தி இருப்புகள் வந்து உங்களுக்கு பொருந்தி வரலன்னாக்கா உங்களுக்கு என்ன தசை சொல்கிறேனோ அந்த தசைக்கு உண்டான பலன்களை உங்கள் வயசோட மென்ஷன் பண்ணிங்க. அப்படி பொருத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஏன்னா தசாபுத்தி இருப்பு பொறுத்த வரைக்கும் 19 வருடத்தில் நான் சென்ற பகுதியில் எடுத்து சொல்கிறதுக்கு காரணம், நிறைய பேருக்கு வந்து இது மாதிரி தசாபுத்தி வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுதுன்றதுனால பார்க்காம போயிடுறாங்க. அதனால கொஞ்சம் பொருத்தி பார்த்துங்க, உங்களோட இதை வச்சு நீங்கள் பொருத்தி பார்த்துங்க. 10 வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வந்தால் பிறகு 17 வருடங்கள் புதன் தசை. 10 + 17 27, 27 வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வரும். ஒரு சில பேருக்கு வந்து 30 வயசு வரைக்கும் கூட அந்த புதன் தசை நடப்பில் வரலாம். ஒரு 20, 22 கூட ஒரு சில பேருக்கு தசா புத்தி முடியலாம். படிக்கிற காலகட்டத்தில் 16 to 22 எந்த தசையாக இருந்தாலும் சரி, இந்த ஏழரை சனி ஜென்ம சனி அப்படிங்கிறது வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு அந்தளவுக்கு பாதிப்புகளை கொடுக்க மாட்டார் இந்த தசையில. அதாவது இந்த வயது காலகட்டத்தில் புதன் தசையாக இருந்தாலும் சரி, புதன் தசையில வந்து முற்பகுதியாக இருந்தாலும் சரி, பிற்பகுதியாக இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு கடுமையான கெடுபலன்களை கொடுக்காது. இந்த தசையானது 7ஆம் அதிபதி தசை, 4 குடையவன் தசை. இது வந்து அவயோக தசை. குருவுடைய வீட்டுக்கு புதன் நன்மை செய்யாது, புதனுடைய வீட்டுக்கு குரு நன்மை செய்யாது. மோசமா பாதிக்கப்பட்டிருந்தா உங்க சுய ஜாதகத்துல ராகு கேதுவோட சேர்ந்திருந்தா, அவயோகம் செய்யக்கூடிய நட்சத்திரம் இருந்தா, இது மாதிரியான இடங்கள்ல இருந்து தசை பண்ணுச்சுனாக்கா இப்ப படிப்பெல்லாம் ஒரு சில பேருக்கு தடைகள் கொடுத்துருக்கலாம். அந்த தடைகள்லாம் பரவாயில்ல, ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சு அந்த தடைகள்லாம் இருக்காது, அதை நீங்களே கிளியர் பண்ணிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த வயது காலகட்டத்தில் சொல்ற விஷயம் அப்படின்னாக்கா, அந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு படிப்பு ரீதியா, ஏன்னா ஏழரை சனி அப்படிங்கிறதுனால தான் இதை நான் சொல்றேன். இதை வந்து தப்பா எடுத்துக்காதீங்க. ஏன்னா ஒரு 40-50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்கள நீங்கள் போய் கேட்டிங்கன்னா நல்ல நிலமையில இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்கள கேட்டாலும் சரி, ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நபர்களாக இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்கள கேட்டாலும் சரி, அவங்க இந்த வயதில் எடுக்கப்பட்ட முடிவு தான் அந்த வயசுல அவங்க நல்லா இருக்கிறதுக்கும் காரணம், அந்த வயசுல அவங்க கஷ்டப்படுறதுக்கு உண்டான காரணம் அதுதான். ஏன்னா இது 16 to 22ன்னா அந்த படிக்கிற காலகட்டத்தில் நம்ம படிப்பெல்லாம் வந்து எதை படிக்கலாம், என்ன படிக்கலாம், இல்லை படிப்பு வந்து விட்டுட்டு வேற வேலைக்கு போகலாமா அப்படின்ற மாதிரியான நிறைய மன அழுத்தங்களை கொடுத்து ஒரு சில பேருக்கு வந்து நல்ல முடிவு எடுத்துருவாங்க, நல்லா படிப்பு படிச்சிருவாங்க. ஒரு சில பேருக்கு வந்து படிப்பு விட்டு வேலைக்கு போயிடுவாங்க. அது குடும்ப சூழ்நிலை, வறுமை காரணமாக கூட இருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஒருத்தருக்கு வந்து பின்னாடி அவயோக தசைகள் வருது, ரொம்ப கஷ்டப்படக்கூடிய தசைகள் வருது. இப்போ குழந்தையில ஒரு ஜாதகம் பார்த்துருப்பாங்க, ஒரு 4-5 வயசுல உங்களுக்கே ஜாதகம் பார்த்துருப்பாங்க. அந்த ஜாதகத்துல சொல்லுவாங்க பின்னாடி ரொம்ப கஷ்டப்படுவாருன்னு சொல்லுவாங்க, பின்னாடி நல்லா இருப்பாருன்னு சொல்லுவாங்க. எதை வேணா சொல்லியிருக்கலாம் அந்த ஜாதகத்தை பொறுத்து. அது செயல்படணும் அப்படின்னாக்கா இங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஜாதகமா இருந்துச்சுன்னா கூட இங்க படிச்சுட்டீங்கன்னாக்கா இந்த வயது காலகட்டத்துல ஒரு நல்ல படிப்பு உங்களுக்கு தேவையானதை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த படிப்பு, இதில் தான் போகிறேன், இந்த துறையில தான் போகிறேன் அப்படின்ட்டு நீங்கள் இதை வந்து சூஸ் பண்ணிட்டீங்கன்னாக்கா பின்னாடி வரக்கூடிய அவயோக தசைகள், அதாவது கஷ்டப்படக்கூடிய தசைகள், கஷ்டப்படக்கூடிய நேரமாக இருந்தால் கூட அந்த கஷ்டப்படக்கூடிய அமைப்பு இருக்கு இல்லையா, கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ரொம்பலாம் கஷ்டப்பட மாட்டீங்க, ஓரளவுக்கு போயிட்டு இருக்க பரவாயில்ல. ஏன்னா அந்த படிப்புங்கிறது ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும், போகிற வழி உங்களுக்கு ஈஸியாக தெரியும், மூட நம்பிக்கை இருக்காது. அது மாதிரி அதனால தான் இந்த வயசுல நல்ல ஒரு முடிவு எடுத்துருங்க. படிப்பு தடைப்பட்டுச்சா விட்டுறாதீங்க. டோட்டலாக வந்து அதை நீங்கள் படிக்கிற முயற்சி பாருங்க. 22 வயசு வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு சான்ஸ் இருக்கு. ஏன்னா அப்போ படிப்பு நீங்கள் தொடரலாம், படிப்பை வந்து தடைப்பட்டாலும் தொடரலாம், இல்லை உங்களுக்கு ஏற்ற படிப்பு நீங்கள் படிக்கலாம். அந்த அளவுக்கு நீங்கள் தான் வந்து எடுத்து முயற்சி பண்ணி படிக்கிறதோ இல்லை எந்த மாதிரியான முயற்சிகளை நீங்கள் எடுக்கிறதோ இதை நீங்கள் எடுத்துக்கங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த 20-22 வயசுக்கு மேலே வேலை கிடைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த வேலை கிடைக்கும். அந்த புதன் தசையில உங்களுக்கு வேலைகள் முயற்சி பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா 4ஆம் அதிபதி தசை தான். இந்த 20-22 வயசுக்கு மேலே எந்த காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, புதன் தசையில் இருக்கிறீங்களா, 4ஆம் அதிபதி உங்களுக்கு வேலை கிடைச்சிரும் வேலையில். ஆனால் வேலையில வந்து ஜென்மசனியில் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வைக்க என்னன்னா சுற்றி இருக்கிறவங்க யாருமே சரி இருக்க மாட்டாங்க. ரொம்ப தூரம் போயிட்டு வேலை பார்த்துட்டு வருவீங்க. அது மாதிரி அலைச்சல் உங்களை நல்லா யூஸ் பண்ணிப்பாங்க. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வந்து உங்களை எல்லா வேலையும் வாங்கிட்டு கெட்ட பேரை எடுத்து விட்டுருவாங்க. நீங்கள் யாருக்காவது நல்லது செஞ்சு போனீங்கன்னாக்கா கெடுதல் வந்துடும். வேலை செய்கிற இடத்துல வேலையில் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராமல் பார்த்துக்குங்க. வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. எதையுமே வந்து இதுதான் வேலை நமக்கு, இந்த 2.5 வருஷத்துக்கு உங்களுக்கு இதுதான். அதாவது அடுத்த சனிப்பெயர்ச்சி வரைக்கும் சைலண்ட் மோட்ல தான் இருக்கணும். என்ன நடந்தாலும் சரி கண்டுக்காதீங்க, உங்கள் வேலையை பாருங்கள். வேலை போச்சுன்னா கூட அடுத்த வேலை கிடைச்சிரும், அது வந்து ப்ராப்ளமே வராது. ஏன்னா 4ஆம் அதிபதி தசையில் வேலையை கொடுத்துட்டே இருப்பார். ஒரு வேலை போச்சுன்னா இன்னொரு வேலை. இன்னொன்று தொழில் செய்யக்கூடிய நபர்கள் முதலீடு தவிர்ப்பது நல்லது. நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, ஏன்னா பாசிட்டிவாக சொன்னால் தான் நிறைய பேருக்கு வீடியோ பார்க்குறாங்க. நான் நெகட்டிவாக சொல்கிறதுனால கொஞ்சம் தள்ளி விட்டுறாங்க. இருந்தாலும் தசை, இந்த தசையில் ஜென்ம சனியில் பயங்காட்டுறதை விட உங்களுக்கு வந்து அலர்ட் பண்ணுறது, அதாவது நீங்கள் இப்படி இருந்துங்க, இப்படி போனால் நல்லது, இந்த தசை இப்படி தான் இருக்கும், நீங்கள் எதிர்பார்ப்புங்கிறது உங்களுக்கு மைண்டுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்கணும். சரி இல்லைன்னு சொல்லலை, பாசிட்டிவ் வைப்புங்கிறது உங்கள் வீட்டில் அப்பா அம்மா கேட்டாலே கிடைக்கும், உங்கள் வீட்டில் இருக்கிற கணவன் மனைவி அவங்களுக்குள்ளே கிடைக்கும். இங்கே வந்து என்னென்னா இந்த தசையில் இந்த பாதையில் அதாவது இப்படி தான் நடக்கும், முள் இருக்குது, கல் இருக்குது, இல்லை பள்ளம் இருக்குது, கொஞ்சம் பார்த்து போங்கன்றது தான் இது வந்து ஜோதிட ஆலோசனை அப்படிங்கிறது. இதில் என்னன்னாக்கா ஒரு வேலையில் இது மாதிரியான பிரச்சனை வரும், நீங்கள் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்னொன்று வந்து கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் கூட வரலாம். அதெல்லாம் வந்து சண்டைன்னு வருதா அந்த இடத்த விட்டு விலகிடுங்க, வார்த்தைகளே வேண்டாம். அது மாதிரி மற்றபடி கணவன் மனைவிக்குள்ள நல்லபடியாக போயிட்டு இருக்குன்னா சூப்பராக போகும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா நல்லாவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இப்போ சம்பாதிக்கிறது வந்து நீங்கள் ஒரு லோன் போட்டு ஒரு பொருள் வாங்குறது எல்லாமே ஜென்ம சனியில் நடக்கும். இந்த வக்கர நிவர்த்தியான பிறகுதான் ஜென்ம சனியோட இது காட்ட ஆரம்பிக்கும். ஆனால் ஜென்ம சனியில கெடுதல் நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இங்கே ரெண்டு பேர் வீட்டில் வந்து சம்பாதிக்கிறீங்க அப்படின்னாக்கா ஒரு லோன் வாங்குறது, ஒரு கார் வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, இது மாதிரி ப்ராப்பர்ட்டி ரீதியாக இது மாதிரி பிளான் பண்ணுறதெல்லாம் சக்ஸஸ் ஆகும். மற்றபடி வேலையில தான் அந்த வேலை அழுத்தங்கள், வாக்குவாதங்கள், அதாவது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி வெளியே இருந்தாலும் சரி, இது வீண் வாக்குவாதங்கள், தேவையில்லாத வாக்குவாதங்களை கொடுத்துட்டே இருக்கும். தொழில் செய்யக்கூடிய நபர்கள் முதலீடு கொஞ்சம் பார்த்து போடணும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இது 7ஆம் அதிபதி தசை. திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களா, திருமணம் கூடி வரும். ஆனால் கொஞ்சம் நீங்கள் அந்த இதுவெல்லாம் பார்த்துக்கணும், நிறைய ஜாதகங்களை பார்த்து இணைக்கிறது நல்லது. இருந்தாலும் தடை வருதுன்னா விட்டுருங்க. இப்போ ஜென்மசனி கழிச்சு நீங்கள் திருமணம் பண்ணலாம். 27க்கு மேலே 34 வரைக்கும் கேது தசை. கேது இந்த ராசிக்கு வந்து, அதாவது இப்போ சனி வக்கர நிவர்த்தியான பிறகு சூரியனோட வீட்டில் கேது இருந்தாலோ சந்திரன் வீட்டில் கேது இருந்தாலோ, மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாயோட வீட்டில இருந்து தசை பண்ணால் இந்த கேது பகவான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் எந்த கட்டத்துல இருந்து தசை பண்ணாலும் அந்த கேது பகவான் நல்ல பலன்களை கொடுத்துரும். ஜென்மசனியில பாடாப்படுத்தாது, கஷ்டத்தை கொடுக்காது. ஏன் சூரியன் சந்திரன் நான் சொல்றேன் அப்படின்னாக்கா, இப்ப சந்திரனோட வீட்டில் இருந்துச்சுனாக்கா கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சந்திர பகவான். இவர் வந்து உத்திரட்டாதியில் இருக்கார், சனியோட நட்சத்திரம் இருக்கார். இப்போ வந்து 9ஆம் இடம் அவருக்கு, இது 9ஆம் இடம் குருவோட வீட்டில் இருக்கார். இது பரவாயில்ல, ஓரளவுக்கு சமாளிக்கலாம். சூரியனோட வீட்டில் கேது இருந்தா அந்த சூரிய பகவான் நீசமாயிருக்கூடாது. 6, 8, 12 ஆகிய இடங்கள்லாம் மறைவு ஸ்தானங்கள் இல்லாமல் இருந்தால் அந்த கேது தசை நல்லா இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து நம்ம நிறைய சொல்ல முடியாது, அது மாதிரி சொல்ல முடியாது. பொதுவாக சொல்லணும்னா அங்கே இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. செவ்வாய் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மணி லாக் ஆகும், இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடுக்கல் வாங்கல கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா பிரச்சனை இல்லை. மற்றபடி தொழில் நல்லபடியாக போகும், வேலை நல்லா இருக்கும். வேற எங்கேருந்து தசை பண்ணாலும் வேலை சிறப்பு, தொழில் சிறப்பு. 34 வயசுக்கு மேலே 54 வயசு வரைக்கும் சுக்கிர தசை. இது அஷ்டமாதிபதி தசை, 3 குடையவன் தசை. இதில் சுக்கிரன் இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறீங்க, இப்போ ஒரு லோன் போட்டு ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கலாம். இது மாதிரி வருமானத்தெல்லாம் கொடுக்கும். இது மாதிரி ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வீடு கட்டுறது, அதாவது வண்டி வாகன சேர்க்கை, இது எல்லாமே கொடுக்கும். ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்து, இல்லை ஒருத்தர் தான் சம்பாதிக்கிறார் அப்படின்னாக்கா ஒரு பிளானிங் பண்ணிங்கனாக்கா இதில் நடக்கும். கடனை சுப கடன்களாக கொடுக்கும். அதாவது சுக்கிர பகவான் நல்ல அமைப்பில் இருந்தா, நல்ல அமைப்பில் இல்லை அப்படின்னாக்கா வேலையில் ஒரு சில பேருக்கு பிரச்சனை கொடுக்கலாம். அந்த பிரச்சனைகள் உடனே சால்வ் ஆகும். அதாவது வேலை அப்படின்னாக்கா வேலை போச்சுன்னா உடனே வேலை கிடைக்கும், இல்லைன்னா வேலை போகிற மாதிரி கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்குற மாதிரியே இருக்கும். அதுதானே தவிர நெகட்டிவாக எதுவுமே இல்லை, நீங்கள் பயப்பட தேவையில்லை. சுக்கிரன் கொஞ்சம் ஸ்ட்ரகிளை கொடுக்குது அப்படின்னாக்க உங்க சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்க. ஏன்னா அஷ்டமாதிபதி தசை, இவர் எங்கே ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு பார்த்துனே இருப்பார். எல்லா தசைக்கும் சொல்றது ஒன்றே ஒன்று தான். இந்த சுக்கிர தசைக்கும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதங்கள் வந்தால் அந்த இடத்த விட்டே நகர்ந்துருங்க. அது அப்பதான் அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகும். ஏன்னா உரிமை அப்படிங்கிற பேர்ல வீட்டில் அதிகமாக பேச்சுவார்த்தை, நிறைய வார்த்தைகளை விட்டு கொஞ்சம் பிரியக்கூடிய சூழ்நிலை, இல்லைன்னா சண்டை சச்சரவு அதிகமாகும். அது மாதிரி வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல ஒரு சில பேருக்கு வந்து வாக்குவாதம் வந்தால் வேலை பிரச்சனை வரும். நீங்கள் எதுவுமே பேசலாம் கூட வேலையில் கொஞ்சம் தொந்தரவு கொடுத்து வாய்ப்பு இருக்குது. கவனமாக போங்க இந்த சுக்கிர தசையில். இது அஷ்டமாதிபதி தசை. மற்றபடி இருக்கிற இடம் ஒரு சில பேருக்கு வந்து 12ஆம் இடத்துல இருந்துச்சுனாக்கா ஒன்றும் பிரச்சனை பண்ணாது. 3, 6, 10, 11 இது மாதிரியான இடங்கள்ல இருந்து சுக்கிர பகவான் தசை நடத்துச்சுன்னா சிறப்பு, நல்லபடியாக போகும். தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் வேணாம், எதிர்பார்ப்புகள் எதுவும் வேணாம். நார்மலாக தொழில் போயிட்டு இருக்குனாக்கா நார்மலாக தொழில் நல்லபடியாக போகும், நீங்கள் கவலையே பட தேவையில்ல. 54 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் சூரிய தசை. சூரியன் தொழில் பண்ணுறவங்க மட்டும் கடன் வாங்காமல் தொழில் பண்ணுறது நல்லது. மணி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எம்ப்ளாயாக இருக்கிறவங்களுக்கு சிறப்பு. இந்த சூரிய தசையில் நல்லா இருக்கும், வளர்ச்சி நல்லா இருக்கும். மன அழுத்தத்திலேருந்து வெளியே வருவீங்க. குடும்ப சூழல்லாம் நல்லாயிருக்கும். இந்த வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. ஆறாம் அதிபதி தசை தான் சுப கடன்களை அதிகமாக வாங்க வைக்கும். அதாவது வீட்டுக்கு தேவையானது அதுக்கு இதுக்குன்னு ஏதாவது ஒரு கடனை வாங்குவீங்க, அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு வந்து உடல்நிலையை பார்த்துக்கிறது நல்லது. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. 60 வயசுலேருந்து 70 வயசு வரைக்கும் சந்திர தசை, 70 வயசுலேருந்து 77 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. ஏன் அந்த ரெண்டு தசையை நான் சேர்த்து சொல்கிறேன்னா, இந்த ரெண்டு தசையும் உங்களுக்கு நல்லா இருக்கும். வயதான காலகட்டத்தில் வர தசை தான் சிறப்பு. நல்ல ஒரு முன்னேற்றங்கள், தொழில் முன்னேற்றங்கள். தொழிலில் இருந்தீங்கன்னா தொழில் நல்லாயிருக்கும், வேலையில் இருந்தீங்கன்னா வேலை நல்லாயிருக்கும், குடும்ப சூழல் நல்லாயிருக்கும். இப்போ கடன் பிரச்சனை தீரும். ஏன்னா மணி வரலனாக்கா இப்போ மணி வரும், அதான் பணம் வரவு கொடுக்கும். இது வரைக்கும் பணம் வராமல் இருந்துச்சுன்னா அந்த பணம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடுக்கல் வாங்கலை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த ரெண்டு தசையிலும். 77 வயசுக்கு மேலே 95 வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு சனியோட வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா, செவ்வாயோட வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா, இந்த ரெண்டு இடத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நோய் நொடி பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேற எங்க இருந்து இந்த ராகு பகவான் தசை நடத்தினாலும் உங்களுக்கு வந்து மருத்துவ செலவுகள் இருக்கா கம்மியாகும், கடன் பிரச்சனை இருக்கா தீரும், கடன் பிரச்சனை தீரும், மன நிம்மதியை கொடுக்கும். ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீகம் சார்ந்த நல்ல ஒரு முன்னேற்றம், பொருளாதார வளர்ச்சி, நீங்கள் வந்து எதிர்பார்ப்புகள் இப்போ பூர்த்தி ஆகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். நன்றி.